மக்களை, இந்த வீடியோவில் உங்களுடைய 10 நிமிஷத்தை எனக்கு தயவு செய்து கொடுங்க. ஏன்னா ரொம்ப ஆத்திரமும் ரொம்ப கோபமும் வருது. அதை அத்தனையுமே தள்ளி வச்சுட்டு நேற்று ஒரு செய்தி ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு நீதிபதி வீட்டில் வந்து டெல்லியில் வந்து இந்த மாதிரி வந்து தீயணைப்புத்துறை வந்து கொஞ்சமாக காசு பறிமுதல் பண்ணிட்டாங்க. ஒரு நீதிபதி பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று பார்த்துருப்பீங்க. இந்த செய்தி பார்த்துட்டு 10ஓட 11 கடந்து போயிட்டீங்கன்னா தயவு செய்து அப்படி மட்டும் போகாதீங்க. 100 பிரச்சனை நம்ம நாட்டில் இருக்கட்டும், ஆனால் இந்த பிரச்சனையை நம்ம சும்மா விடக்கூடாது. இந்த பிரச்சனை நீதித்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய பாடமாக அமையணும். இந்த வீடியோட நோக்கம் தான். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு சமயமே ஒவ்வொரு சூழ்நிலையுமே ஒரு நீதிமன்றம் எடுத்த முடிவை நான் தொடர்ச்சி ஆவணப்படுத்திக்கிட்டு இருக்கேன். 650க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இந்த சேனலில் இருக்குது. ஆனால் நீதித்துறையை நிறையா நேரத்தில் பெரிதாக மதித்து எப்படிப்பட்ட ஆங்கிள் அந்த நீதிபதி இதை சூஸ் பண்ணியிருக்காரு, எப்படிப்பட்ட ஆங்கிள் அந்த முடிவு கொடுத்துருக்காரு பாடுறா அப்படின்னு சொல்லி நீதிபதியோட ஆங்கிளை அவ்வளவு ஆழமாக அவ்வளவு நேர்த்தியாக நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட இந்த சேனலில் ஒரு நீதிபதி பற்றி அவர் ஊழல் பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு வழக்கை பற்றி பேசுறது எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆனால் நடந்த இந்த ஒரு வார இன்சிடென்ட்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு எனக்குள்ள. இதை பற்றி தெளிவாக ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். உங்கள் நேரத்தை எனக்கு கொடுங்க, உரிமையாக உங்கள்கிட்ட கேட்குறேன். உரிமையாக இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட வணக்கம் சொல்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற பெரிய மனிதர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா யஷ்வந்த் வர்மா. ஏன்னா நீதிபதியை பற்றி நம்ம பேசும்போது என்றைக்குமே உயர்ந்த கருத்துக்கள் அடிப்படையில் தான் பேசணும். இல்லைனா நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்லி நம்மளே போட்டு குத்துவாங்க. ஆனால் அவங்க பண்ணுற தப்பை அவங்கள்ட்ட எடுத்து சொன்னால் அவங்களுக்கு நிறையா கோவம் வரும். அதற்கு பெரிய உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த யஷ்வந்த் வர்மா. இந்த யஷ்வந்த் வர்மா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக பார்த்தீங்கன்னா இவர் நீதிமன்றத்துக்கே போயிருக்க மாட்டார். என்ன ஏது அப்படிங்கிற கேள்வி யாருக்குமே தெரியல. இப்போ நம்ம பேசுறது பார்த்தீங்கன்னா நேற்று பேசு பொருளாக இருக்குது. இப்போ நம்ம சொல்ல போகிற இன்சிடென்ட்லாம் எப்போ நடந்திருக்கு தெரியுமா? இந்த யஷ்வந்த் வர்மா இருக்கார் பார்த்தீங்களா, ஹோலி பண்டிகைனால இவர் பார்த்தீங்கன்னா இவர் வீட்டில் இல்லை, வெளியூர் போயிட்டார். வெளியூரில் இவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவரோட வீட்டில் வந்து தீ பத்துக்கிச்சு அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உறவினர்கள் மூலமாக அவருங்க தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு வந்து தகவல் சொல்கிறாங்க. எப்போ நடந்திருக்குன்னு சொல்கிறேன், அதான் ரொம்ப முக்கியமானது. மார்ச் 14ஆம் தேதி இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த இன்சிடென்ட் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குங்கிறது நமக்கு எப்போ தெரியும்னா மார்ச் 21ஆம் தேதி. இதுக்கு நடுவில் இடைப்பட்ட விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். அப்போ தான் எனக்கு நீதித்துறை மேலே இன்னும் கோவம் ஆத்திரமும் ரொம்ப அதிகமாக தான் வருது. இந்த மார்ச் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இவரோட வீட்டில் தீ பற்றிக்குது. எப்போ? நைட்டு 11:30 மணிக்கு. உடனடியாக பார்த்தீங்கன்னா இவரோட உறவினர்கள் வந்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. தீயணைப்புத்துறை வந்து வர்றாங்க, தீயை அணைக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா எந்த வீட்டில் குடியிருக்காருன்னா அரசு பங்களாலலாம் குடியிருக்காரு. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தோட நீதிபதியாக இருக்கார். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறதுனால அவருக்கு அரசு பங்களா கொடுத்துருக்காங்க. அந்த அரசு பங்களால தான் தீ பற்றிக்கிச்சு. அதை அணைக்க தான் தீயணைப்பு படையினர் வர்றாங்க. 2 வாகனத்தில் வர்றாங்க, தீயை அணைச்சிட்றாங்க. முடிஞ்சா தீ அணைச்சோன்னா ஒரு 10 நிமிஷம் காமன் நேரத்தில் தீ அணைச்சிட்றாங்க. இப்போ முதல்ல எந்த தகவல் பரவுனுச்சுன்னா அந்த தீயணைப்புத்துறை தான் அவர் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருந்ததை பார்த்து போலீஸுக்கு தகவல் கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவல் பரவுனுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பண்ணுற தருவாயில் தீயணைப்புத்துறை அந்த தகவலை மறுத்துட்டாங்க. எங்களுக்கு ஃபோன் வந்துச்சுங்க, வந்து தீ அணைச்சோம், கிளம்பி போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. மேபி இதில் வேற ஒரு ஆங்கிலும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒரு நீதிபதி வீட்டில் தீ பற்றிக்கும் போது அந்த நீதிபதி அப்படிங்கிற அந்த புரோட்டோக்காலில் இருக்கிறவங்கள சரியாக கவனிக்கணும்ல, அதனால அவங்க வீட்டுக்கு டெல்லி போலீஸ் போயிருக்காங்க. டெல்லி போலீஸ் அவங்க வீட்டுக்கு போகும்போது தான் அங்கே இருக்கக்கூடிய பணத்தை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. அந்த பணம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணம், கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபா பணத்தை ஒரு அரசு பங்களால, இங்கே நம்ம சொல்ல வர்றதை தான், ஒரு அரசு பங்களால நீதிபதி பதுக்கி வச்சிருக்கார் அப்படிங்கிற தகவல் எப்படி இருக்கு? ஒரு நீதிபதி எது அடிப்படையில் முடிவெடுப்பார்? அம்பேத்கர் அவர்கள் எழுதின அந்த அரசியலமைப்பு சட்ட அடிப்படையில் நீதிபதி முடிவெடுப்பார் அப்படிங்கிறத நம்ம நம்பிக்கிட்டு இருந்தா, பணத்தை வாங்கிவிட்டு லெஃப்டில் ஒரு முடிவு, பணத்தை வாங்கிவிட்டு ரைட்டில் ஒரு முடிவு எடுத்தா இந்த நாட்டோட ஆத்மாவை இது கேள்வி கேட்குற மாதிரி இருக்குமா இருக்காதா? ஏன்னா எந்த அரசியல்வாதி தப்பு பண்ணாலும் நீதிமன்றம் இருக்குன்னு நம்பிக்கையில் இருக்கும்போது அந்த நீதிபதிக்கே காசு கொடுத்துட்டா வெளியே வந்துடலாம்டா. நம்ம யஸ்வந்த் வர்மா இருக்காரா, அவர்கிட்ட லைட்டாக பணத்தை தட்டி விட்டோம்னா ஏன் அம்பேத்கரே ஓரம் தட்டு பணத்துக்காண்டி வேலை செய்வார் அவர் அப்படிங்கிற ஒரு உண்மையை இந்த பணம் படைத்தவங்க நம்பிட்டாங்கன்னா இந்த நீதித்துறையோட கேள்வி இருக்குல்ல, இந்த நீதித்துறை நீதி வழங்குங்கிற நம்ம நம்பிக்கை இருக்குல்ல, அது அத்தனையுமே கேள்விக்குறியாகாதா? சரி, ஓகே, இவரோட வீட்டில் இந்த மாதிரி வந்து பணம் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. பணம் இருந்தோன்னே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு உள்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஏன்னா பணத்தொகைங்கிறது சாதாரண பணம் கிடையாது. ஒரு நீதிபதி வீட்டில் 50,000 1 லட்சம் தான் பெரிய விஷயம் கிடையாது. கட்டுக்கட்டாக பணம் இருந்தால் போலீஸ் என்ன பண்ணும்? உயர் அதிகாரிக்கு தகவல் கொடுக்கும். ஏன்னா இவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கார், தலைமை நீதிபதி இருப்பார்ல உயர்நீதிமன்றத்தில், அதற்கு அடுத்த பொசிஷனில் இவர் தான் இருக்காரு. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாநிலத்தோட தலைமை நீதிபதியாக அவர் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஏரியாவில் இருக்கிற ஒருத்தர் வீட்டில் தான் பணத்தை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. Okay, done. இந்த மாதிரி பணத்தை பறிமுதல் பண்ணியாச்சு. பறிமுதல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்துறைக்கு தகவல் தெரிவிச்சோன்னா உள்துறை பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இவர் உயர் நீதிமன்ற நீதிபதி. இவங்க என்ன பண்றாங்கன்னா உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இருக்கார்ல, அவருக்கு தகவல் கொடுக்குறாங்க. அவருக்கு தகவல் கொடுத்தோன்னா அவங்க வந்து கொளஞ்சியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னா இந்த இடமாற்றம் இல்லை இவருக்கு பதவி கொடுக்கணும்னா அரசு முடிவு பண்ணாது, நீதிபதிகளுக்குள்ள முடிவு பண்ணிப்பாங்க. இது பேர் வந்து கொளஞ்சியம் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சு இதை கூப்பிடுவாங்க. இவங்க தான் முடிவு பண்ணிப்பாங்க. இவங்க அவசரமாக கூடுறாங்க. கூடி பார்த்தீங்கன்னா இந்த நீதிபதியை வந்து பதவி நீக்கம் செய்யறதுக்கான வேலை பார்க்காம இவர் அலகாபாத் கோர்ட்டுக்கு மாத்துறாங்க. யாருக்குமே இவர் ஏன் அலகாபாத் கோர்ட்டுக்கு மாத்துறாங்கங்கிற உண்மை அப்பெல்லாம் தெரியல. இவங்க கூடி இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டாக மீடியாவில் நியூஸ் லீக் ஆகுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யஷ்வந்த் வர்மா வீட்டில் வந்து பணம் பறிமுதல் பண்ணிட்டாங்களா, தீ விபத்து நடந்துச்சான், அணைக்க போன தீயணைப்படை வீரர்கள் வந்து இந்த மாதிரி பணத்தை பார்த்துட்டாங்களா, அதனால தான் இவர் அலகாபாத் கோர்ட்டுக்கு மாற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பரவுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் நேரடியாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை சந்திச்சிருக்காரு, விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் பரவுது. அந்த விளக்கத்தை பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி ஏற்றுக்காம இவருக்கு எதிராக ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க. இந்த விசாரணை கமிஷனில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தோட ஒரு நீதிபதியும் உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி இன்னும் கூடுதலாக ஒரு நீதிபதி, 3 பேர் சேர்ந்து இவருக்கு எதிராக விசாரணை கமிட்டி அமைச்சிருக்காங்க.
இந்த விசாரணை கமிட்டி ஒரு நீதிபதிக்கு எதிராக அமைச்சாவே அந்த நீதிபதி தப்பு பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஒரு நீதிபதி பார்த்தீங்கன்னா அவர் மேலே குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு வழி இருக்குது. விசாரணை கமிட்டி கொடுக்குற அந்த அறிக்கை அடிப்படையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பார்லிமெண்ட்டை கேட்டுக்கொண்டதுனாங்க. பார்லிமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதியை டிஸ்மிஸ் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சம் இந்த நீதிபதி தாமாக முன் வந்து பதவியை ராஜினாமா பண்ணலாம். இது வரைக்கும் இந்த பணம் மாட்டிக்கிச்சுல ஒரு மனுஷன், இந்த மனுஷன் வெளியே வரல, வீட்டை விட்டு வெளியே வரல, நீதிமன்ற அமர்வுகளுக்கு போல, அலகாபாத் கோர்ட்டுக்கும் போல, எந்த விதமான விஷயத்தையும் செய்யலை, வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணுறது தானே ஜனநாயகமாக இருக்கும். ஒரு நீதிபதியாக இருந்து இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்கன்னா ராஜினாமா பண்ணு. மொத விஷயம் ராஜினாமா பண்ணணும். இந்த பதவி விட்டு ராஜினாமா பண்ணுறது தான் சரியான ஆங்கிளாக இருக்கும். அந்த ராஜினாமா கூட பண்ணாமல் வீட்டில் பதுங்கி இருக்காரு. இந்த செய்தி 14ஆம் தேதி நடந்திருக்கு. ஆனால் தகவல் எப்போ வெளியே வருதுன்னா 21ஆம் தேதி தகவல் வருது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி செய்தி குறிப்பு வெளியிடுது. உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா நீதிமன்ற உத்தரவுகளை வெளியிடக்கூடிய உச்சநீதிமன்றம் இது சம்பந்தப்பட்ட செய்தி குறிப்பு வெளியிடுது. தவறான தகவலை பரப்ப வேணாம், நாங்கள் அலகாபாத் கோர்ட்டுக்கு இவருக்கு மாற்றினதுக்கும் இந்த இஷ்யூக்கும் சம்மந்தம் கிடையாது, நாங்கள் வேற ஐடியா கண்டி மாற்றுறோம். வேற எந்த ஐடியா கண்டி மாற்றுனீங்க? வேற என்ன காரணம் இருக்குது இவர் அலகாபாத் கோர்ட்டுக்கு மாற்றுறதுக்கு என்ன காரணம் இருக்குது? அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. சார் நாங்கள் என்ன குப்பை தொட்டியா, ஊழல் பண்ணுற நீதிபதிலாம் எங்கள் கோர்ட்டுக்கு மாற்றுறீங்கன்னு சொல்லி அவங்க ஒரு டைரக்ஷனில் அந்த வழக்கறிஞர் சங்கம் பார்த்தீங்கன்னா அதிருப்தியை வெளிப்படுத்துகிறாங்க. இவ்வளோ தூரம் நடந்தோம் இந்த மனுஷன் வாயே திறக்கல, எதுவுமே பேசலை. நேற்று பார்லிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ வந்து பேசு பொருளாகுது. 50 எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்டை பற்றி நம்ம விசாரிக்கணும், இந்த சப்ஜெக்டை பற்றி நம்ம பேசணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. இந்திய நாட்டோட துணை குடியரசுத் தலைவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு சினிமா ஆக்டருக்கோ ஒரு அரசியல்வாதிக்கோ நடந்தால் என்னைக்கோ வெளியே தெரிஞ்சிடும், நீதிமன்றம் அவங்களுக்குள்ளே அதை மூடி வச்சுக்கிறாங்க, எப்படியோ அந்த தீ இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்துருச்சு அப்படிங்கிற உண்மையை நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. சாரி, பார்லிமெண்ட்டில் சொல்கிறாரு துணை குடியரசுத் தலைவர். இவ்வளோ இஷ்யூ நடக்குது. ஒரு நீதிமன்றம் அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ நடந்துருச்சுன்னா முதல்ல ப்ரெஸ் பீப்புளை சந்திச்சு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, நாங்கள் அவசரமாக கூடியிருக்கோம், இவரை கோர்ட்டுக்கு மாற்றிருக்கோம்னு சொல்லி ஒரு நீதிபதி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வெளியே சொல்லணும்ல. அந்த நீதிமன்றமே அவங்களுக்குள்ளே இதை மூடி மறைக்க ட்ரை பண்ணாங்க பார்த்தீங்களா. அதுதான் இங்கே எல்லாருக்கும் ரொம்ப காண்டானது. இவர் இருக்கார் பார்த்தீங்களா, இப்போ நம்ம மாட்டிக்கிட்டார்ல ஒரு நீதிபதி. இந்த மாட்டிக்கிட்ட நீதிபதி பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் வரி இருப்பு சம்மந்தப்பட்ட வழக்கெல்லாம் நிறையா விசாரிக்கிறார் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தை பெரிய லெவலில் கவனிக்கக்கூடிய நிரஞ்சன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ட்வீட் போடுறார். இவர் பார்த்தீங்கன்னா நிறையா கார்ப்பரேட் வழக்கை விசாரிக்கிறாரு, இவருக்கு சொந்தக்காரங்க தான் நிறைய நீதிமன்றங்களை வழக்கறிஞராகவும் நீதிபதியாகவும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. 2,25,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க அரசு ஒரு நீதிபதியாக இருக்கிறதுக்கு. இவர் தலைமை நீதிபதி ஆனார்னா, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆனார்னா 2,50,000 ரூபா சம்பளம். ஒரு மாதத்துக்கு 2,25,000 ரூபா சம்பளம் போதாதான், அந்த காசு போதாதா அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது, இந்த பணத்தை வேற எங்கேயாவது வச்சிருந்தா கூட நம்ம இவ்வளோ தூரம் விட்டுருக்கலாம். ஒரு அரசு பங்களாலே ஒரு முறைகேடான பணத்தை உள்ள வைக்கும் போது அந்த துணிச்சலும் அந்த தைரியமும் இந்த நீதிபதிக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறது இங்கே நம்ம கேட்க வேண்டிய ரெண்டாவது பிரதானமான கேள்வி. மூணாவது, இந்த இன்சிடென்ட் நடந்தோன்னே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இந்த மனுஷன் ராஜினாமா பண்ணணுமா வேணாமா? இவரை பற்றிய தகவல் வந்துருச்சு, குழஞ்சியம் சும்மாலாம் ஒன்று கூடாது, திடீர்னு ஒன்று கூடுது, சில முக்கிய முடிவெடுக்கிறாங்க, இவரை நோக்கி பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை கேட்குறாங்க, இவரோட பதில் ஏற்கும் வகையில் இல்லாதனால ஒரு கமிட்டி அமைச்சு விசாரணை ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ வரைக்கும் இந்த மனுஷன் வெளியே வரல, ராஜினாமா பண்ணலை. அப்போ நீதிமன்ற நீதித்துறையை நீங்கள் எந்த அளவு மதிக்கிறீங்க? ஒரு நீதிபதிங்கிற பதவியில் உட்கார்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறது நம்மளுடைய மூணாவது கேள்வியாக இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா, இந்த இப்போது 5 கோடி ரூபாய் பணம் சம்பாதிச்சுக்கன்னா ஒருவேளை வக்கீலாக இருந்திருப்பார்ப்பா, வக்கீலாக இருக்கும்போது சம்பாதிச்ச பணமாக இருக்கும்னா, இவர் 2014லேருந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் இருக்கார், நீதிபதியாக இருக்கார். அதாவது ஒரு நீதிபதியை தற்காலிக நீதிபதியாக வைப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிமன்றத்தோட நீதிபதிகள் லிஸ்ட்டில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரமோஷன் கொடுத்து கொடுத்து தான் போவாங்க. தற்காலிக நீதிபதி, நிரந்தர நீதிபதி, அதுக்கப்புறம் வேற கோர்ட்டுக்கு மாற்றுவாங்க, அந்த கோர்ட்டோட தலைமை நீதிபதி, அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் கூட்டு போவாங்க, அந்த உச்சநீதிமன்றத்தோட நீதிபதிகள் ரேஞ்சில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் தலைமை நீதிபதியாக, இது அத்தனைக்குமே ஒரு சர்வீஸ் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தலைமை நீதிபதியாக மாற்றுவாங்க. இப்படிப்பட்ட புரோட்டோக்காலில் தான் போகும். 2014லேருந்து இவர் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் கிடையாது, நீதிமன்றத்தில் நீதித்துறையில் தான் இருக்கார். அப்போ இவர் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட அத்தனையுமே புது நோட்டு. 2016க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் ஆட்சி காலத்தில் அந்த பணத்தை மாற்றினாங்கல்ல, அந்த நோட்லாம் வீட்டில் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அப்போ வழக்கறிஞராக இருக்கும்போது சம்பாதிச்ச காசை வீட்டில் வச்சிடல. 10 வருஷம் முன்னாடி 10 வருஷமாகவே ஒரு நீதிபதியாக இருக்கார். எப்படி வழக்கறிஞர் வகையில் சம்பாதிச்ச பணமாக இருக்கும்? சில பேர் இந்த முட்டு கொடுக்குற வேலையெல்லாம் தயவு செய்து இந்த இஷ்யூவில் பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முட்டு கொடுக்குறாங்க நீதித்துறையை சேர்ந்தவங்க. வழக்கறிஞர்னா 10 வருஷம் முன்னாடி அந்த இப்போ வேற பணம் தானே அங்கே இருந்திருக்கணும், செல்லா காசு ஆயிடுச்சுல, இப்போ புது காசு தானே 2016லேருந்து அவர் வீட்டில் இருக்கிற காசு. அவர் எப்படி வழக்கறிஞராக இருந்த காசை அங்கே உள்ள வச்சிருப்பாரு? இது எப்படி ஏற்கும் வகையான வாதம்? ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக படுகொலை இங்கே நடந்திருக்கு. இது ஏற்கவே முடியாது. நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு 1000 தொழில் இருக்குது நீதிபதி அவர்களே. நீங்கள் நீதித்துறையை கொச்சப்படுத்தி இந்த பதவியில் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வேலை பார்க்காதீங்க. நீதித்துறையை நாங்கள் பெரிதும் நம்புகிறோம், பெரிதும் நேசிக்கிறோம், பெரிதும் கடமைப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குற்றவாளி இந்தியாவில் நடமாடாமல் இருக்கானா நீதித்துறையோட அந்த கண்காணிப்புனால தான் இந்த இந்தியாவில் இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயங்களும் இந்த ஜனநாயகம் கொஞ்சமாவது இருக்குங்கிறத நாங்கள் நம்புறது இந்த நீதித்துறையால் தான். அப்படிப்பட்ட நீதித்துறைக்கு இவ்வளோ பெரிய இழுக்க கொண்டு வந்திருக்கீங்க. தயவு செய்து சொல்கிறேன், ராஜினாமா பண்ணுங்க. ராஜினாமா பண்ணிட்டு என்ன வேணால் பண்ணுங்க, மற்றதை நாங்கள் கேட்கவே மாட்டோம். இவ்வளோ நாள் காலம் தாழ்த்தி, அதாவது இந்த இஷ்யூ வந்தோன்னா அடுத்த நாள் ராஜினாமா பண்ணியிருக்க வேணாமா? நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, நல்லா தெரியுது. பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி, பொறுப்பை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி 6 நாள் அந்த நீதித்துறை அந்த நீதிபதிங்கிற இடத்துல உங்களால் எப்படி உட்கார முடியும்? அலகாபாத் கோர்ட்டுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் ஆடுற உங்கள் கையில் வரும்போதே உங்கள் கை கூசலையா? ஐயோ, நம்ம ஒரு தலைப்பட்சமாக இருந்தால் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அந்த கை கூசலையா? எனக்கு அதான் ரொம்ப கோபமும் ஆத்திரமும் வருது. தயவு செய்து சொல்கிறேன், ராஜினாமா பண்ணுங்க. இங்கே நேர்மையான பல நீதிபதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, வேணாம், ஒரு நீதிபதியாக போயிட்டாரு, வேறு எந்த வார்த்தையும் நம்ம பயன்படுத்த வேணாம். தயவு செய்து ராஜினாமா பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இந்த வீடியோவை நான் எந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். தயவு செய்து சொல்கிறேன், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது இந்திய ஆத்மா சம்மந்தப்பட்ட பிரச்சனை. தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.